இன்றைக்கு தேசிய அளவிலே மிகவும் ஆபத்தான ஒரு இயக்கம் உண்டு என்று சொன்னால் ஒப்பீட்டளவிலே பாரதிய ஜனதா கட்சி தான் என்பதை திருமாவளவன் மட்டும் சொல்லவில்லை. இடதுசாரி சிந்தனையாளர்கள், ஜனநாயக சக்திகள், முற்போக்கு சக்திகள் அனைவரும் சொல்லுகிறார்கள். அவன் அம்பேத்கர் இயக்கத்தில் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, கம்யூனிஸ்ட் கட்சிகளில் தான் இருக்க வேண்டும் என்று இல்லை. சுயமாக சிந்திக்கக்கூடியவர்கள், சகோதரத்துவத்தை விரும்பக்கூடியவர்கள், சமத்துவத்தை தேடக்கூடியவர்கள், பாரதிய ஜனதா வலிமை பெறுவது நாட்டுக்கு நல்லதல்ல, RSS இயக்கம் நாளுக்கு நாள் வலிமை பெற்று வருவது ஆபத்தானது. இதை திருமாவளவன் மட்டுமா சொல்லுகிறான்? விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டுமா சொல்லுகிறது? அவர்களை எதிர்கொள்வதற்கு என்ன உத்தி என்று வருகிற போது காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இன்றைக்கு வெளிப்படையாக அறிவிக்கிறார், பிஜேபி RSS என்கிற சங் பரிவார்களை வீழ்த்துவதற்கு ஒரே ஆயுதம் இந்திய அரசமைப்பு சட்டம் தான். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் எழுதப்பெற்ற இந்திய அரசமைப்பு சட்டம் தான். ஏன் காங்கிரஸோடு இருக்கிறோம்? சில கூமுட்டைகள் சொல்வார்கள், காங்கிரஸ் தமிழர்களுக்கு எதிரி, அந்த காங்கிரசோடு திருமாவளவன் கைகோர்த்து நிற்கிறார். ஈழத்தமிழர் பிரச்சனையிலே காங்கிரசோடு நமக்கு முரண்பாடு உண்டு என்பதை யாரும் மறுக்கவில்லை. ஆனால் இன்றைக்கு இந்தியாவின் பேராபத்தாக இருக்கிற பாரதிய ஜனதாவை வீழ்த்துவதற்கு நமக்கான நட்பு சக்தி காங்கிரஸ் தான், ராகுல் காந்தி தான், இந்தியா கூட்டணி தான். அதிலே இடம்பெற்றுள்ள இடதுசாரிகளும் திராவிட முன்னேற்ற கழகமும் இஸ்லாமிய கட்சிகளும் சிறுத்தைகளின் நட்பு சக்திகள்.